இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இன்னைக்கு எடப்பாடியார் சட்டமன்றத்தில் ஒரு செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் நடத்திய கரூர் கூட்டம், அந்த கூட்டத்தை நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அரசும் சொல்கிற மாதிரி 500 போலீஸாரெல்லாம் அங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களெல்லாம் இதை பார்த்து இப்போது விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா டிவியில் பார்த்தேன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வரும். என்ன அப்படின்னா, துப்பாக்கிச்சூடு தூத்துக்குடியில் நடந்தது இல்லையா? அப்பாவி மக்கள் எத்தனை பேர் கதற கதற சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற போது துடிதுடித்து செத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இது குறித்து எடப்பாடிகிட்ட கேட்டபோது எடப்பாடி என்ன சொன்னார்? எனக்கே இது நடந்தது தெரியல, நானே டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் நீங்கள். இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, 534 காவல்துறையை சார்ந்தவர்கள் அங்கே நிற்க வைக்கப்பட்டிருந்தார்கள், பாதுகாப்பிற்காக போடப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது, ஆதாரம் இருக்குது. இல்லை உங்களால் மறுக்க முடியுமா? இல்லைங்கிறதுக்கான ஆதாரம் வேற ஏதாவது உங்களால் காட்ட முடியுமா? சரி, இதை விட்டுருங்க. அடுத்ததாக என்ன சொல்றாரு? அதாவது வேலுச்சாமிபுரத்தை விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டத்திற்கு அந்த இடத்தை ஒதுக்கியதுல உள்நோக்கம் இருக்கு. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், நாங்கள் அந்த இடத்தை கேட்டோம், கேட்டதுக்கு எங்களுக்கு கொடுக்கல, ஆனால் அந்த இடத்துல விஜய்க்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு. உங்க கூட்டம் நடந்தது ஒரு 50 அடி பின்னால, சரியா? இப்போ நான் ஒரு செய்தியை சொல்றேன். அன்றைக்கு கரூரில் இருக்கக்கூடிய எஸ்பி இந்த 50 மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கூட்டத்தை இங்கிருந்தே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் விஜயிடம். ஏன்னா பின்னாடி நீங்கள் அழைச்சிட்டு வந்த ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு, அங்கே ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கு, ரெண்டும் சேர்ந்துட்டா பெரிய பிரச்சனை வந்துருங்க, அதனால நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே பேசி முடிச்சிருங்க அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இல்லைன்னா பெரிய சிக்கல் ஆகும் அப்படின்னு விஜய் கிட்ட எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் என்ன பண்ணியிருக்கிறாரு? இல்லை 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 இல்லை, நான் ஷூட்டிங்காக வந்திருக்கிறேங்க, இந்த க்ரௌடெல்லாம் பத்தாது, எனக்கு இன்னும் க்ரௌடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனது யாரு அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, இந்த சம்பவத்தை பார்த்த எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி, இந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டாம், உங்களை நினைத்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன் பரிதாபமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் சமீபத்தில் நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும் இல்லையா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிறகு இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய கட்சி என்றால் அது அதிமுக தான். அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நீங்கள், அதே மாதிரி ஒரு முறை முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது உங்கள் கட்சிக்காரங்கிட்டயே ஒரு தெரியல, அது என்னன்னே தெரியல, எவனோ ஒருத்தன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை தூக்கி பிடிச்சிருக்கிறான். உடனடியாக நீங்கள் சொல்கிறீர்கள், இதோ பாருங்க கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டு விட்டாகிவிட்டது, இனி பெரிய கூட்டணி அமைய போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மிகப்பெரிய கட்சியை சார்ந்த நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசும்போது உங்கள் மேலே பரிதாபம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வரும். ஐயோ, இந்த நிலைமைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் நினச்சி பார்க்கும்போது நம்ம கஷ்டமாக இருக்குது நீங்கள் இப்படி பேசுகிறத நினைக்கும் போது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக சொல்கிறாங்க, இப்போ பன்னீர்செல்வம் செய்கிறாரு. ஏன்னா பிஜேபி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை சரியாக இங்கே பண்ணணும் இல்லையா? பன்னீர்செல்வம் எடப்பாடி எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குரலில் சொல்கிறாங்க. அதாவது அங்கே தண்ணீர் பாட்டில், அதாவது செத்து கொண்டிருப்பவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் வந்து திமுக கட்சியை சார்ந்தவர்களால் கொடுக்கப்பட்டதாம். அதில் திமுகவினுடைய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது, அங்கு வந்த ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது என்றெல்லாம் சொல்லி அபாண்டமான பொய்யை, பெரும் பொய்யை. ஏன்னா நமக்கு இன்னைக்கு நல்லா தெரியும், எல்லாத்துக்குமான ஃபுட்டேஜ் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே வந்த விஜய் அங்கிருந்த அவர்களுடைய தொண்டர்களுக்கு தேவையான உணவையோ தண்ணீர் வசதியோ செய்து கொடுக்காதது குற்றம் அல்ல. அதை பற்றி எதுவுமே பேசலை. தவிச்சிட்டு இருந்தவனுக்கு தண்ணி கொடுத்தாங்க, பிரச்சனையில் இருந்தவனை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தாங்க, மருத்துவமனையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் ஓடோடி தமிழகமே போய் அங்கே போகுது, விஜயும் மற்றவங்களெல்லாம் வெளியே ஓடுறாங்க. இதை பற்றியெல்லாம் பேச மறுத்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி என்ன சொல்வது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். சரி, இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு விஜய் பாஜகவிடம் என்ன பேசியிருக்கிறார்? ரொம்ப சிம்பிளுங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் வரை சிபிஐ விசாரணையை தள்ளி வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான கோரிக்கை. அதன் பிறகு மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம். அது சிபிஐ எப்போவுமே தள்ளி வைக்கிறது நமக்கு சிபிஐ கிட்ட போன விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சாத்தான்குளம் லாக்அப் படுகொலை இல்லையா, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு இல்லையா, அதே மாதிரி பழைய ஒரு விஷயம் இருக்குது, ராமஜெயம் கொலை வழக்கு. அது சிபிஐ விசாரணையிட்டு கடைசியில் சிபிஐ சொல்லிச்சு எங்களால் கண்டுபிடிக்க முடியலைன்னு திரும்ப தமிழ்நாட்டு காவல்துறையிடமே ஒப்படைக்கப்பட்ட நிலைமையெல்லாம் இருக்குது. ஏராளமாக நம்ம பட்டியலிட்டு கொண்டே செல்ல முடியும், அது வேற. ஆனால் விஜய் தரப்பிலிருந்து சொல்லி இருப்பது என்பது, சிபிஐ விசாரிக்கும் பட்சத்தில் ஒரு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும்? இதை தள்ளி போடலாம். ஆனால் விஜய் தப்பிக்க முடியுமா? tamilaga vetri kalagam தப்பிக்க முடியுமா? முடியாது. ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்கள் கையிலையும் கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பான எல்லா விதமான ஆதாரங்களும் கையில் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு காணொலி காட்சிகள் இருக்கு. இவர் எப்போ போனார், 8 மணி நேரம் கழித்து ஏன் லேட்டாக போனார், இது எல்லாத்துக்குமான ஃபுட்டேஜ், எல்லாத்துக்குமான ஆதாரங்கள் எல்லார் கையிலையுமே இன்னைக்கு இருக்கு. எதையுமே நம்ம மறுக்கும். சிபிஐ வேணா தள்ளி போடலாம். ஆனால் சிபிஐ தீர்ப்பு இறுதி தீர்ப்பாக என்ன வரும்? சிபிஐ கொடுக்கக்கூடிய எவிடன்ஸில் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்னவா இருக்கும்? தமிழக வெற்றி கழகமும் விஜயும் குற்றவாளிகள், அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டியதில்லை. சரியா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் வரப்போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கொஞ்சம் தள்ளி போடுங்க, சட்டமன்ற தேர்தல் வரட்டும். ஏன்னா டோட்டலாக நாங்கள் டேமேஜாக இருக்கிறோம். நாங்கள் எப்படி காப்பாற்றுறது இல்லை, நாங்கள் எங்களுடைய தலைவர்கள் எல்லாமே தலைமறைவராக இருக்காங்க, நான் கூட தலைமறைவாக தான் இருக்கிறேன். எங்களை காப்பாற்றணும்னா ஒரே ஒரு வழி தான், தள்ளி போடுங்க. சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும், அதுக்கப்புறம் சிபிஐ தள்ளி போடணும். இதை மட்டும் பண்ணுங்க. இதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகமும் விஜயும் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதில் கூடுதலான ஒரு செய்தி, சிபிஐ அதாவது உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இதை ஒரு நீதிபதியினுடைய பார்வையில் மேற்பார்வைக்காக வைத்திருக்கிறார்கள். அந்த நீதிபதியினுடைய பழைய விஷயங்கள் பற்றி நம்ம சொன்னோம்னா ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்கிறேன். பில்கிஸ் பானு, நம்முடைய சகோதரி, குஜராத் இனப்படுகொலை மறக்கவே முடியாது இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனும் மறக்க மாட்டான். ஏன் அப்படின்னா பில்கிஸ் பானு அவருடைய உறவினர்கள் உட்பட எத்தனை பேர், இறுதியில் அவருடைய குழந்தை கண்ணு முன்னாடியே தூக்கி அடிக்கப்பட்ட நிகழ்வு உட்பட எல்லா சம்பவங்களும் இருந்தது. இது தொடர்பான குற்றத்தில் ஈடுபட்ட பெரும் குற்றவாளிகள், மன்னிக்க முடியாத குற்றவாளிகள், கொஞ்சம் வருஷம் சிறையில் இருந்தானுங்க, அவனுங்க இப்போ நல்லவனுங்க ஆயிட்டேன்னு சொல்லி வெளியே அனுப்புன நீதிபதி தான் இதற்கு தற்போது தலைமையேற்றிருக்கிறார். சரியா? இதை விட கூடுதலாக நம்ம சொல்ல வேண்டியதுன்னா எல்லா ஊடகங்களும் இதை பற்றி நிறைய பேசிட்டாங்க, நம்ம கூடுதலாக ஒன்றும் பேச வேண்டியதில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி, அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு இப்படியெல்லாம் அரசியல் செய்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு அவஸ்தையில் ஒரு இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டாரே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு வேதனைக்குள்ளாகிறாங்க. சரியா? நான் என்ன கேட்குறேன், கொஞ்சமாவது உங்ககிட்ட சுயமரியாதை இருக்கும்னா இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணிற்கும் தொடர்ந்து துரோகம் இழைத்து கொண்டிருக்கக்கூடிய RSS சங்க பரிவாரங்களோடு கூட்டணி என்கிற விஷயத்தை யோசிக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு எப்படியாவது பதவி வேணும் இல்லையா? பதவியை வெறி அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். அதை பாதுகாக்கத்தானே இன்னைக்கு கட்சி அழிந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது அப்படி இருந்தாகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறேங்க, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகமாகட்டும், அதிமுகவாகட்டும், பாஜகவாகட்டும், இப்போ ஒட்டுமொத்தமாக இவங்க எல்லாருமே சிக்கலில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறது தமிழக மக்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் எழுதி வச்சுங்க, தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வரும்போது இந்த கூட்டணி ஒரு மாபெரும் தோல்வியை சந்திக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது நம்ம எல்லாம் எதிர்பார்க்க அளவுக்கான ஒரு மிகப்பெரிய தோல்வியை இவர்கள் சந்திக்கப் போகிறார்கள். அதுதான் நமக்கு தெரிய போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.